சற்று முன் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது, என்னவென்று பார்க்கலாம். நடிகர் சந்தானம் நடித்துள்ள டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரூபாய் 100 கோடி இழப்பீடு கேட்டு நடிகர் சந்தானத்திற்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்கிட கேட்கலாம். சரவணன், வணக்கம். அந்த நோட்டீஸில் என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது, முழு தகவல்களை சொல்லுங்க.
சந்தானம் நடிப்பில் இம்மாதம் 16ஆம் தேதி டிடி நெக்ஸ்ட் லெவல் படம் வெளியாக உள்ள நிலையில் இந்த படத்தில் இந்துக்களின் மத நம்பிக்கையும் ஏழுமலையான் திருநாமத்தை இழிவுபடுத்தும் வகையில் ஒரு பாடல் ஒன்று அமைந்துள்ளதாக நேற்று ஜனசேனா கட்சியின் ஆந்திராவில் உள்ள ஜனசேனா கட்சியினோட நிர்வாகி ஒருவர் பட நிர்வாகிகள், அதாவது தயாரிப்பு நிர்வாகம் மீதும் சந்தானத்தின் மீதும் புகார் அளித்து காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்தார். மேலும் நேற்று திருப்பதி வந்திருந்த சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமியிடம் இது குறித்து பொது ஒரு மனுவையும் அளித்திருந்த நிலையில் இது தொடர்பாக திருப்பதி ஏழுமலையான் கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினரில் ஒருவரான பானு பிரகாஷ் ரெட்டி மேலும் ஒரு வக்கீல் நோட்டீஸை ஒன்றை அந்த தயாரிப்பு நிறுவனம் மற்றும் நடிகர் சந்தானத்திற்கு அனுப்பியுள்ளார். இந்த இதில் இது ஏழுமலையானின் மத நம்பிக்கை மற்றும் கோவிலின் இழிவுபடுத்தும் வகையில் இந்த பாடல் உள்ளதாகவும் உடனடியாக இந்த படத்தை அந்த படத்தில் உள்ள இந்த பாடலை நீக்குமாறும் மீறினால் அவர்களுக்கு 100 கோடி ரூபாய் நிவாரணம் கேட்டு, மேலும் இதற்கு எந்த சமாதானமும் 15 நாட்களுக்குள் தெரியப்படுத்தாவிட்டால் இவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த நோட்டீஸ் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.